மழை மந்திரம். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கடுமையான மழை புயல், மக்கள் மிகவும் அவதிப்பட்டார்கள். அந்த நேரத்தில் காஞ்சி பரமாச்சாரியா சுவாமியார் அவர்கள் ஒரு மந்திரத்தை சொன்னால் வருண பகவான் நமக்கு கருணை காட்டுவார் என்றும், அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் என்றும், அல்லது காதால் கேட்டாலும் போதும் என்றும் சொன்னார்கள். அந்த மந்திரத்துடைய பொருள், வருண பகவானே, உன்னை நாங்கள் வரவேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் நீ இவ்வளவு கடுமையாக பெய்தால் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீ காட்டிலோ அல்லது கடலிலோ பெய்தால் அங்கு தாங்கக்கூடிய சக்தி உண்டு. ஆகவே அங்கு சென்று உன்னுடைய மழையை பொழியலாம், எங்களை காப்பாற்று என்று சொன்னார்கள். அந்த மந்திரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்கிறேன். முடிந்தவர்கள் சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள்.
யாரும் பக்தி ஸ்ரத்தையாக கேளுங்கள். சமுத்திரம் கச்ச ஸ்வாஹாந்தரிக்ஷம் கச்ச ஸ்வாஹா தேவகம் சவிதாரம் கச்ச ஸ்வாஹா ஹோராத்ரே கச்ச ஸ்வாஹா மித்ராவருணௌ கச்ச ஸ்வாஹா சோமம் கச்ச ஸ்வாஹா யஜ்ஞம் கச்ச ஸ்வாஹா छन्दागुंसि गच्छ स्वाहा द्यावा पृथिवी गच्छ स्वाहा नभो दिव्यं गच्छ स्वाहाग्निं वैश्वानरं गच्छ स्वाहाभ्यस्त्वौषधीभ्यो मनो मेहार्दि यच्छ तनूं त्वचं पुत्रन्नप्तारमशीय शुगसितमभिशोचयोऽस्मान् द्वेष्टि यञ्च वयं द्विष्मः धाम्नो धाम्नो राजन्नितो वरुणनो मुञ्च यदापो अग्निया வருணேதி ஷபாமஹே ததோ வருணனோ முஞ்ச. அற்புதமான அர்த்தம். ஆனா வருண பகவானை நம்ம வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஆனா அவருடைய வீரியத்தை நம்ம குறைக்கணும். அவர் நம்ம புண்ணிய பாபத்துக்கு ஈடான பலன் உலகத்துல தேவதைகள்லாம் நம்ம கொடுப்பா அப்படிங்கிறது தான் நியதி. அந்த ரீதியாக வருண பகவான் ரொம்ப ஆக்ரோஷமாக நம்ம ஊர்ல பொழியும் போது அவரை வேண்டாம்னு சொல்லாம எங்களுக்கு இதோட ஜலம் போரும், இனிமேல்ட்டு நீங்க எதாவது பொழியணும்னு நினைக்கிறேன்னா அதை கடல்லையோ காட்டுலையோ பொழிஞ்சிருங்க. ஏன்னா அந்த இடத்த தாங்கிறதுக்கு சக்தி உண்டு, நாட்டுல தாங்கிறதுக்கு சக்தி இல்லை. அப்படிங்கிறதுனால வருண பகவானை நம்ம பிரார்த்தனை பண்றதான மந்திரம். இதை யார் பக்தி ஸ்ரத்தையா கேட்கிறாளோ அங்க ஜலபாதைகள் இருக்காது. நமஸ்காரம்.
இந்த மந்திரத்தை காதால் கேட்கலாம் அல்லது முடிந்தவர்கள் சொல்லலாம். இதையெல்லாம் சொல்லி வருண பகவானுடைய கடுமையான தொந்தரவிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை வழக்கம் போல் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.